அன்புள்ள Aanmeega Talkies நேயர்களே வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என தற்போது பார்ப்போம். கடகம் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி கடக ராசி. கடகத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே பேச்சு திறமை கொண்டவராக இருப்பீர்கள். கற்பனை திறன் அதிகம். உங்கள் பேச்சால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய பலம் கொண்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குருவின் வீட்டில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் உழைப்புக்கான பலன் கிடைக்கும். பண வரவுகள் சாதகமாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சிகளை அடைவீர்கள். பண வரவில் ஒரு தேக்க நிலை இருந்தாலும் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் இல்லாமல் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலர் கிளை நிறுவனங்களை நிறுவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து குறிப்பாக அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளையும் உத்தரவுகளையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகள் மூலமாக ஒரு சில அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். அடுத்து குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டு. அடுத்து குறிப்பாக மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். பணியில் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. கடினமான பணியை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பதால் மேல் அதிகாரியிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் படிப்படி